நட்பவி யோகிராம் சுரத்குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நிறைய வந்து வந்து கிறிஸ்டல்ஸ் பயன்படுத்துறது அப்படிங்கறதும் நல்ல நம்மளோட நேயர்கள் ஃபாலோ பண்றீங்க நல்லது பண்ணுங்க அதெல்லாம் வந்து உபரத்தனங்கள் வந்து எப்பவுமே நல்ல விஷயங்களை நமக்கு கொடுக்கும் அது ஒரு நமக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இன்னைக்கு நான் சொல்ல போற கிறிஸ்டல் வந்து அபரிவிதமான ஒரு மாற்றத்தை அதிரடியா கொடுத்துருக்கு நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன் பயன்படுத்தி இந்த பெரிடாட் அப்படின்னு சொல்லுவாங்க இது ஒரு கிரீன் கலரில் தான் இருக்கும் இந்த பெரிடாட் அப்படிங்கிற இந்த கிறிஸ்டலை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இமிடியேட் சொல்யூஷன் நம்ம எப்படி வந்து ஒரு மணி வந்து இமிடியேட் மணி வே நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நம்பர் எழுதுகிறோம் ஒரு சுவிட்ச்வேர்ட் சொல்கிறோம் இல்லைங்களா அந்த மாதிரி நீங்கள் சுவிச் வேர்ட் நம்பர் சொல்லிவிட்டு இந்த பெரிடாட் கிறிஸ்டலை வந்து நீங்கள் மோ ஒரு மோதிரமாவோ இல்லை வந்து ஒரு பிரேஸ்லெட்டாவோ போடும் பொழுது உடனடி தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கிது அது எந்த விஷயத்துல மாதிரி இருந்தாலும் சரி இந்த பெரிடாட் கிறிஸ்டல் உங்களுக்கு வேணும்னா நீங்க ஆன்லைன்ல தான் வாங்கிக்கணும் என்னை ஃபோன் பண்ணி கேட்டால் நான் அது மாதிரி எதுவும் சேல் பண்றது ஆனால் நல்ல கிறிஸ்டலா பார்த்து வாங்க இது வந்து நல்ல கிறிஸ்டலா கொஞ்சம் வந்து அந்த அளவெல்லாம் கொஞ்சம் பெருசா நீங்க போட்டிங்கன்னா தான் பலன் கிடைக்கும் பெரிடாட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆன்லைன்ல செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் இந்த கிறிஸ்டலா பயன்படுத்துங்க இமிடியேட் மணிக்கு உண்டான நம்பர் நம்ம சேனல்லே உங்களுக்கு கொடுத்துருக்கேன் இமிடியேட் பணத்துக்கு உண்டான இமிடியேட் சொல்யூஷன் தடை நீக்கக்கூடிய மலர் மருந்து கொடுத்துருக்கேன் தடை நீக்கக்கூடிய எண்கள் சுவிட்ச்வேர்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன் அதெல்லாமும் பயன்படுத்தணும் இந்த பெரிடாட் கிறிஸ்டல நீங்க இப்போ லெஃப்ட் ஹேண்ட்ல போடணும் போடும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு உடனடி தீர்வு கிடைக்கும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பது